எங்க அண்ணனோட செருப்பு இப்படி ஓடி போயிடலாமா?
அடச்சே, என்ன மாப்பி, நான் எப்படி பேச தெரியுமா? இங்க பார். ஏய் சேனா, I look yeah you look. இந்த ரேஞ்சுக்கு நாங்க பேசிக்கோம்டா. உள்ள வந்து பாருடா, நடக்கிற கதையே வேற.
மாமா என்ன மன்னிச்சிருங்க மாமா.
மாமா, தங்கச்சி தண்ணி அடிக்கணும்னுங்க, இது தண்ணி பிடிக்கணும்னு அண்டா கேட்டுச்சுங்க. அதாங்க ஆண்டிப்பட்டிக்கு போய் மூணு பேர் அண்டா தூக்கிட்டு வந்தோம்.
நான் எப்ப உங்ககிட்ட அண்டா கேட்டேன்?
கொடுத்த சீதனத்துல அண்டா ஒண்ணுதான் குறையுதுன்னு மாமா அடிக்கிறாருன்னு ராத்திரி தானம்மா சொன்னேன். அதுக்குள்ள மறந்துட்டியே தங்கச்சி.
இப்படி வந்து நின்னு இவர் மூஞ்சி பார்த்து பேசுங்க.
ஏன் மூஞ்சி பார்த்து பேசணும்? காது சைடு இருக்கும் போது.
காவக்காரன் படத்துக்கு ரெண்டாவது இடத்துக்கு அவர் தான் கூட்டி போனாரு.
சேதுக்கு லூஸ் மோஷன் ஆயிட்டே இருந்துங்க, நிக்கவே இல்லைங்க. நாங்க டாக்டர்கிட்ட போய் கேட்டோம்ங்க, காவக்கார சினிமா போய் நாலு தடவை பாரு நின்றும்னு சொன்னாருங்க. அந்த டாக்டர் பேரு கதிரேசனாமாங்க. இவருக்கு டாக்டர் பட்டம் குடுக்கலன்னு போறாம குடுக்கறவங்க கால்ல கையில விழுந்து கெஞ்சினு.
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சு காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி.
இதுகளை பார்த்தா குரங்குன்னு சொன்ன இந்த வார்த்தையை நெஜ குரங்கு கேட்டிருந்தா மொத்த குரங்கு தூக்கு போட்டு செத்துருக்க முடியும்.
அண்ணன் இங்க பாருங்க.
மாப்பே காலை கொஞ்சம் இல்ல, இப்ப நீ தான் சீப்போட விளையாண்டு இருக்க.
உங்களோட விளையாடாதீங்க மாமி.
டேய், காலை புடிங்க விடுறா.
தம்பி தம்பி விட்டுருங்க, பெரிய இடத்து பொண்ணுங்க, விட்டுருங்க தம்பி.
டப்பா தலையா, என்னடா பெரிய இடம்? அவங்க குடும்பம் என்ன கோபத்து மேல இடம் இருக்கு. பாரு மாப்பிள்ளை, இந்த நாய் பேசுறத. அடா அவன.
ஐயோ,
நீ யாரா?
நான் தாங்க இந்த தோப்புக்கு சொந்தக்காரன்.
தப்பா நினைக்காதீங்கண்ணா, உங்களை பார்த்தோன்னு தோப்புக்கு சொந்தக்கார மாதிரி தெரியலங்கண்ணா, பிச்சைக்கார மாதிரி தெரிஞ்சது. ரெண்டு அப்பா பிட்டண்ணா, என்ன மன்னிச்சிருங்கண்ணா. அண்ணா
யோ, நான் உனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தரேன். இந்த தோப்பை எனக்கு கொடுத்துரு. செக் புக் குடுறி. உன் பேர் என்ன?
பக்கெட் தலைய.
தாயே,
இனிமே இந்த தோப்பு என்னது? ஒழுங்கா நாய் மாதிரி காவல்காரங்க.
ஏய், நேத்துக்கு ஒரு மாங்காய் தலைய மாங்காய் தோப்பு விலைக்கு வித்தானுங்கிறதுக்காக இன்னைக்கு வயல கேக்குறியா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. பாத்துட்டு நிக்கிறியா? மம்முட்டியில மண்டை வெட்டுறா.
You want வயல?
எஸ்.
வையே.
யோ, உன் பேர் என்னையா?
குழந்தைக்கு என்ன பேர் வைக்கல, நேத்துக்கு தான் குப்புற விழுந்தது.
മനസ്സിലായോ?
ம், பிளாங்க் செக்ல சைன் போட்டுக்க, எவ்வளவு நாள் ஃபில் பண்ணிக்கோ. போ.
மாமி, உங்ககிட்ட என்ன இருக்கு மாமி?
மாப்பி ஒரு கட் பீடி இருக்கு மாப்பி.
இந்தாங்க கவுங்க.
என்னது?
ஐயோ நீங்க கவுங்க. இந்த செக்குக்கு மேல ஒன்பது ரூபாய் இருக்குது. இப்ப நாங்க ஆம்பளை காசு போடுறோம், பொம்பளை விலைக்கு வாங்குறோம்.
Nonsense! What?
உங்களை எல்லாம் விலைக்கு வாங்கிட்டேன்னு மாப்பி இங்கிலீஷ்ல கொல்லுது. According to section one two three four five six.
என்ன மாமி இது?
நான் இங்கிலீஷ்ல வாய மூடிட்டு நின்னுங்கடி சொன்னேன், இது புரியல உனக்கு? ஒரே பொண்ணு, எக்கச்சக்கமான சொத்து, இது அப்பிட்டேன்னு வெய்யே நானு செட்டில் ஆக்கிவேன். பையனுக்கு நறுக்குன்னு ஒரு நாலு எருமை வாங்கி கொடுக்கலாம்.
எனக்கு கருமை, நான் லீவ்ல இருக்கேன்.
வாரு வந்தா கூப்பிட மாட்டாங்கடா, வாரு அந்தா கூப்பிடுவாங்க. புண்ணாக்கு திங்காத மாட்டு கொண்டு போய் வை.
சரி சரி, பட்ட பகலையே சொல்ல தாங்க முடியல.
என்னங்க நீங்க?
வார வராரு, உங்க மாமா வார வராரு.
வந்தா வரட்டுமாடா? வராடா
போய் ஒளிஞ்சுக்கப்பா.
அவங்க உன் கூட்டாளி சேது.
மாமா. அந்த வயசு பொண்ணு வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்துங்க மாமா, உள்ள வர்றதுக்கே சேர்த்து கூச்சப்படுறானுங்க. அப்புறம் பொண்ணுங்க பார்த்தாங்க மாமா, குப்புரடிச்சு படுத்துக்கிறானுங்க மாமா. இங்க பாருங்க, அக்கம் பக்கத்துல ஆடு இருக்குன்னு பாக்குறானா, ஆடு மாடு இருக்குன்னு பாக்குறானா, என்ன அட்ட மாதிரி ஓட்டுறான் பாருங்க. இந்த மாதிரி பம்பார பையனை நான் பார்த்ததே இல்ல. வாடடே மாப்பி,
நீயா? இது என்ன நீங்க மர்டர் பண்ணலையா?
வெடிக்கு தப்பிச்சிருச்சு மாப்பி.
இப்படிதான் திபெத்து பாடுறல நூறு எருமை சுத்தி என்ன வளைச்சிருச்சு.
பின்ன குடும்பத்தோட கோவிச்சுட்டு போனா விடுமா?
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை.
முடியாங்க வார ஒருத்தர் போட்டு அடிச்சுட்டு கோமா வராரு, அந்த வந்து வராரு.
என்னடா அஜுஜோ, அப்ப இது புடி, பின்னால வைக்க போறதுக்கே வச்சுட்டு நீ குதிச்சிரு போங்கடா.
இதை எங்க வைக்கிறது? சரி வச்சிருறேன். ஐயோ ஓடல, காலும் ஓடலையே.
என்ன கோழி திருந்த மாதிரி முடிச்சிட்டு இருக்கிற?
மாமா.
மீனாட்சி,
காய்ச்சின எண்ணெய் அப்படியே கொண்டு போய் நடு மண்டையில ஊத்து, வெள்ளரி பழமாட்ட வெடிச்சிருவான். இப்ப இம்சை தாங்க முடியல.
என்னங்க வந்து காலையில காய்ச்சின எண்ணெய தம்பி கொடுத்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
அதுக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாது. மல்லிகைப்பூ தான்.
பதினெட்டு வயதில் இளம்புத்து மனது.
போங்க.
எங்க போறது? அவ்வளவு வெளிச்சம் வேணாம். எதுக்கு நடுவுல சொம்பு?
அடி பிச்சுட்டான்டா.
இருபத்தி நாலு மணி நேரம் கட்டணம் முட்டாட்டி கடுகுன்னு வச்சிருந்தா எப்படின்னா?
அதான்டா இவனுக்கு புள்ளைய பொறக்கல.
சின்ன மாப்பிள்ளை சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, அவருக்கு ஏன் குழந்தை பிறக்கல?
ஏன்டா கல்யாணம் ஆகாம எப்படி புள்ள பொறக்கும்?
ஓ, அது ஒன்று இருக்கோ. அண்ணே, அண்டா உருண்டு போகுதுண்ணே, உருட்டி உருட்டி அடிக்கிறேன்.
ஏன் இப்படி உருட்டி உருட்டி அடிக்கிறேன்?
ஆடு மாடுகளை அடிச்சா கூட கேக்குறதுக்கு ஆள் இருக்கு. இந்த அம்மா போட்டு இப்படி அடிக்கிறாரு, கேக்குறதுக்கு நாதி இல்லையா?
ஏன் இல்ல, நான் இருக்கேன். என் டைப்பே வேற. இப்ப பாரு.
ஐயா, பொறுமை.
விடுடா. தங்கச்சி நில்லுமா, நீ அழாதம்மா. உன் அண்ணன் நான் கேக்குறேம்மா. மாமா என்னதான் கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் தர தரன்னு இழுத்துட்டு போய் பாத்ரூம்ல வச்சு அடிக்கிறீங்க.
என்ன
இனிமே தங்கச்சி அடிக்காதீங்க மாமா.
சரி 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 சரி, அடிக்கல அடிக்கல.
என்ன கோபப்படுங்கன்னு பார்த்தா இப்படி சோத்தோரமா பம்புறீங்களே.
நான் எல்லாம் கோவிச்சா நாடு தாங்காதுடா.
ஏன் தாங்காது?
அது எத்தனை கருமத்தை தாண்டா தாங்கி.
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது வச்சு கவனி கவனி ஜெமினி ஜெமினி கவனி கவனி.